வணக்கம், நான் உங்கள் சரஸ்வதி பேசுகிறேன். இன்றைக்கி மில்லட்ஸ் மாமி சமையலில் குதிரைவாலி அரிசியை வச்சு சாம்பார் சாதம் பண்ண போகிறோம். நம்ம குதிரைவாலி சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் குதிரைவாலி அரிசி வந்து ஒரு கப்பு, வேக வைத்த தோரம்பருப்பு, தோரம்பருப்பு வேக வைத்த தண்ணி, புளி தண்ணீர் தேவையான அளவு, சாம்பார் வெங்காயம், கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, தேவையான கொத்தமல்லி, தேவையான குழம்பு மிளகாய் தூள், சுத்தமான கடலெண்ணெய், நெய், உப்பு தேவையான அளவு, மஞ்சப்பொடி, காய்ந்த மிளகாய், பெருங்காயம், உப்பு, தனியா பொடி, சீரகப்பொடி. குக்கர் வச்சாச்சு. குக்கர் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ நம்ம எண்ணெயும் ஊற்றுறோம், நெய்யும் ஊற்றுறோம். தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு நெய் ஊற்றுறேன். ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கிறோம். அப்புறம் காஞ்ச மிளகாய், கடுகு வெடிக்க விட்டு இந்த காயெல்லாம் சேர்க்கணும். நீங்கள் தாளிப்புக்கு காஞ்ச மிளகாயும் போடலாம், பச்சை மிளகாயும் போடலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டுடலாம். இன்னும் நீங்கள் நல்லா அம்மியில் ஜீரகப்பொடி, தனியா பொடி எல்லாம் அம்மியில் தான் நான் அரைச்சி செய்கிறேன். நீங்களும் அம்மியிலே அரைச்சி செய்யுங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் விறகடுப்பில் செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டு. தேவையான அளவு உப்பு போடுறேன். குழம்பு மிளகாய்த்தூள் அதையும் நீங்கள் நல்லா அம்மியிலே வச்சு அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
எல்லாமே குழம்பு மிளகாய்த்தூளுக்கு தேவையானதான் தெரியும்ல உங்களுக்கு. அதை நீங்கள் வறுத்து அன்னன்னைக்கு நீங்கள் சாம்பார் சாதமோ சாம்பாரோ வச்சிங்கன்னா அரைச்சி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்போதுமே பருப்பு வேக வச்சிங்கன்னா தண்ணி தாராளமாகவே ஊற்றி வேக வைங்க. பருப்பு வேக வைக்கும்போது 2 ஸ்பூன் எண்ணெயை விட்டு வேக வச்சிங்கன்னா பருப்பு சீக்கிரம் வெந்துடும். அந்த பருப்பு தண்ணியை இருத்து வச்சுக்கோங்க. அதை வந்து உப்பு கொஞ்சம் மிளகு பொடி போட்டு பசங்களுக்கு கொடுக்கலாம், நீங்களும் குடிக்கலாம். இப்போ நல்லா வதங்கியிருக்கு. இப்போ புளி தண்ணியை ஊற்றுறோம். நெல்லிக்காய் அளவு தான் புளி சேர்க்கணும். ரொம்ப சேர்த்தாலும் ரொம்ப புளிப்பாக இருக்கும். இன்றைக்கி நான் தக்காளி சேர்க்கல, புளி மட்டும் சேர்த்துருக்கேன். தக்காளியும் சேர்த்துக்கலாம். 1 கப்பு குதிரைவாலி அரிசிக்கு 2 கப்பு தண்ணி பருப்போடு சேர்த்து, பருப்பு வேக வச்ச தண்ணி பருப்பு எல்லாம் போட்டுட்டு பத்தலைன்னா தான் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கணும். 3 கப்பு போட்டிருக்கேன். இதால் 15 நிமிஷம் ஊற வச்சா போதும். வாங்கினீங்கன்னா ஒரு முறை நீங்கள் கல்லை அரிச்சிருங்க, கல்லெல்லாம் அடியில் தங்கிக்கும். தாளிச்சிட்டோம், காய்கறிலாம் போட்டாச்சு, பருப்பு தண்ணி ஊற்றி தேவையான மசாலா உப்பு எல்லாம் போட்டுட்டோம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரை போட்டு மூடி 2 விசில் விட்டுட்டோம்னா நம்மளுக்கு அருமையான சூப்பரான குதிரைவாலி சாம்பார் சாதம் ரெடி ஆகிடும். இப்போ நான் குக்கரை மூட போகிறேன். 2 விசில் விட்டோம்னா சாம்பார் சாதம் ரெடி. 2 விசில் வந்தாச்சு. 10 நிமிஷம் விசில் எடுக்கிறதுக்காக விட்டுருக்கோம். இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம்.
மில்லட்ஸ் மாமி சமையலில் இன்றைக்கி நம்ம குதிரைவாலி வச்சு சாம்பார் சாதம் செஞ்சோம். சாப்பிட தயாராக இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்த மில்லட்ஸ் மாமி சமையலில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.